வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் பத்து ஏக்கரை தோப்புங்க. இந்த பத்து ஏக்கரை தோப்புமே பார்த்தீங்கன்னா எல்லாம் இருபது வயசு நாட்டு மரம் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு RC பங்களா ஒன்று ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு நல்ல ஆறு நல்ல ஒரு ரிசார்ட் மாதிரியே இருக்குதுங்க. நல்ல பெரிய காம்பவுண்டு, உங்களுக்கு ரெண்டு bedroom, kitchen hall, car parking ஜம்முன்னு இருக்குதுங்க. பாருங்கள், வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா? உங்களுக்கு பங்களா வந்து RC பங்களா நல்லா இருக்குங்க. இது வந்து ரீசன்டபிளாக கட்டினது தான். ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் RC பில்டிங் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, மூணு போர்வெல் இருக்குதுங்க. பதினஞ்சு HP ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா காய்கறி வெள்ளாமல் உங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தண்ணி சௌகரியம் நல்லா இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PAP பாசனமும் இந்த காட்டில் வந்து பாயுதுங்க. தார் ரோடுங்க, ரெண்டு சைடுமே உங்களுக்கு தார் ரோடு இருக்குது. தார் ரோட்டு மேலே தான் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. சுற்றி கம்பி வேலி இருக்குது. ஒரு சைடு மட்டும் கம்பி வேலி இல்லைங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் போகிற கட் ரோட்டில் ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா தள்ளி சௌகரியம்.